சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு வச்ச வாசல் வச்சு மாதிரி கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துங்க. லாஸ்ட்டில் வந்து படிக்கட்டு வருது. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. சிங்கிள் பெட்ரூமுங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 33 லட்ச ரூபா தாங்க. அதுவும் பேசிக்கலாம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடு கூத்தம்பாளையங்க. கூத்தம்பாளையத்தில் அமுதராணி கல்யாண மண்டபம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஹால் பார்த்தோன்னா 10க்கு 16 சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் மாடர்ன் கிச்சன் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக கீழே மேலேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடுதுங்க. டிவி யூனிட்டு, சாமி பூஜா யூனிட்டு, அதுவும் கபோர்டு ஒர்க் வந்துடுது உங்களுக்கு. சிங்கிள் பெட்ரூம் அதில் அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. ஓனர் கேட்குற விலைங்க 33 லட்ச ரூபாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.